நடிகர் sivakarthikeyan அவர்கள் டிரெக்டர் venkatprabu இயக்கத்தில் ஒரு புதிய படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. ஸோ அந்த படத்தோட கதையம்சம் என்ன, அந்த படத்தோட பட்ஜெட் என்ன, அந்த படத்துக்காக sivakarthikeyan எவ்வளோ சம்பளம் வாங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து ஃபுல்லாக வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ரீசெண்டாக ஒரு பேட்டியில் டிரெக்டர் venkatprabu அவர்களே சொல்லியிருந்தாங்க, சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம் வந்து இயக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி கமிட்டான படங்களில் வந்து பிஸியாக இருந்துட்டு வராங்க. இப்போ டிரெக்டர் venkatprabu வேற கோட் படத்தை வந்து இயக்கிட்டு வராங்க. ஸோ கோட் படம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனை வச்சு தான் அந்த படத்தை வந்து இயக்க போறாங்க. இந்த படத்தோட கதை அம்சம் வந்து ஒரு காமெடி ஜோன்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. காமெடி கதை அம்சம்னாவே சிவகார்த்திகேயனுக்கு நல்லாவே செட் ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். டிரெக்டர் venkatprabu டைரக்ஷன்லயும் காமெடிக்கு வந்து பஞ்சமே இருக்காது. இந்த படம் வந்து நூறு கோடி ரூபா பட்ஜெட்ல தான் உருவாக போகுது. சிவகார்த்திகேயனுக்கு மட்டும் சம்பளம் வந்து நாற்பது கோடி ரூபா வந்து இந்த படத்துக்காக வந்து கொடுக்க போறாங்க. மீதி இருக்க அறுபது கோடியில மற்ற நடிகர்களோட சம்பளம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ படத்தோட பட்ஜெட் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்போ வெளியாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.